பெங்களூரு ராமேஸ்வரா கஃபேவில் குண்டுவெடிப்பை தொடர்ந்து தற்பொழுது பெங்களூரு சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. ஒயிட் ஃபீல்டு பகுதியில் உள்ள ராமேஸ்வரம் காஃபி உணவகத்தில் நேற்று குண்டுவெடித்து பத்து பேர் காயமடைந்த நிலையில் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் செந்தில்நாதன் இணைந்திருக்கிறார். செந்தில்நாதன், இந்த கஃபேவில் குண்டுவெடிப்பை தொடர்ந்து இப்ப பல பகுதிகளில் சோதனை நடைபெற்று வருகிறது. என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நேற்று மதியம் சரியாக ஒரு மணி அளவுல ராமேஸ்வரம் கஃபே ஒயிட்ஃபீல்டு பகுதியில் இருக்க உணவகத்தில் குண்டு வெடித்தது. இந்த வெடிகுண்டு என்பது குறைந்த வீரியம் கொண்ட ஐஇடி வெடிகுண்டு தான் என்பதை காவல்துறையினர் உறுதி செய்திருக்கிறார்கள். இது திட்டமிட்டு டைமர் பயன்படுத்தி, அதாவது ஒரு மர்ம நபர் சரியாக பதினொன்று முப்பது மணிக்கு உணவகத்திற்கு வருகிறார். அந்த பையை, குண்டு இருக்கும் பையை வைத்துவிட்டு அவர் சென்ற பிறகு ஒரு மணி அளவுல இந்த குண்டு வெடிக்கிறது. டைமர் பயன்படுத்தி இந்த குண்டை வெடிக்க வைத்திருக்கிறார்கள் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் சந்தேகப்படும் வகையில ஒரு நபரை காவல்துறையினர் பிடித்து விசாரித்து வருகிறார்கள். மேலும் இந்த குற்றவாளி குறித்தான அடையாளங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அவரது சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் பெங்களூர் நகர் முழுவதுமே பலத்த கட்டுப்பாட்டுக்குள் காவல்துறை கொண்டு வந்து குற்றவாளிகளை பிடிக்கும் பணியில தீவிரமாக தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு வருகிறார்கள். மறுபுறம் ராமேஸ்வரம் காஃபே சுற்றுவட்டார பகுதியில் வெடிகுண்டு நிபுணர்கள் தற்பொழுது தீவிர சோதனையில ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு காரணம் அந்த மர்ம நபர் குண்டு வைத்துவிட்டு அவர் சென்ற பாதையை சிசிடிவி காட்சிகள் மூலமாக தீவிரமாக காவல்துறையினர் கண்காணித்திருக்கிறார்கள். அவ்வாறு செல்லும் வழியில வேறு எங்காவது வெடிகுண்டுகள் வைத்திருக்கப்படலாமா என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தற்பொழுது அந்த சுற்றுவட்ட பகுதியில தீவிரமாக வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில ஈடுபட்டு வருகிறார்கள். மோப்ப நாயின் உதவியுடனும் தேடுதல் வேட்டை ஈடுபட்டு வருகிறது. மறுபுறம் பெங்களூர் நகர் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கும் நபர் இதே குற்றவாளியா அல்லது வேறொரு நபரா என்ற எந்த தகவலும் இல்லை. பெங்களூர் நகர் முழு முழுவதும் காவல்துறை தனது பாதுகாப்பை பலப்படுத்தி தப்பியோடிய நபர்களை பிடிக்கும் பணியில தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.